இவனுங்கெல்லாம் எங்கள் வீட்டோட புது வரவு. ஒரு மாதம்தான் ஆகுது வச்சு. சரி, மாடு எங்கள் ஆளுங்களை காட்டுக்கு கூட்டு போவோமா? நவுரு நவர்றா நவர்றா அவுக்கலாம். எவ்வளோ கட்டு கட்டி வச்சுக்கிறாங்க பாரு. என்ன இவ இருக்கிறாளே ரொம்ப பாசக்காரிங்க, ரொம்ப அன்பாக பழகுவா. வேறு எப்படி முடி போட்டு வச்சுருக்காரு எங்கள் அப்பா. இதை எப்படி தான் அவுக்கிறதுன்னு தெரியல. எங்கள் வீட்டில் இருந்து என் காட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் இவனுக்கு ரெண்டு பேர்த்தையும். இவளோட மகன் தான் இவ. இப்போது மாசமாக இருக்கிறா. ஒரு சேட்டை பண்ணுறான் பாருங்க. டேய் அவ்வளோதாங்க. இவனுங்களை எங்கள் வீட்டிலேருந்து வீட்டுக்கு கூட்டு காட்டுக்கு கூட்டு வந்தாச்சு. விட்டுட்டு அப்படி மேய்ஞ்சிட்டு போனாங்க காட்டுக்குள்ளே. போடா டேய், போய் மேய்ங்கடா போங்கடா. அப்படியே விட்டுட்டா வீட்டுக்கு காட்டுக்குள்ளே ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு இருப்பானுங்க. அழகாக இருக்கிறான்ல இவன். இவளோட ஏய் போய் மேய்டா போடா, எங்கேடா வந்துட்டுக்கிற? நான் ஃபோட்டோ கேமரா எடுத்துகிட்டு இருக்கேன்ட்டு என்கிட்ட வந்துட்டு இருக்கானுங்க. சரி, இவனுங்க மேயிட்டோம்.
என் காட்டுக்கு புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா அவன் குடும்பத்தோடு வந்திருக்கிறான். வந்து அவனோட வீடு இங்கே தான் இருக்குது. இவனை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம்தான் ஆகுது.
முட்டை இட்டிருக்கிறான் இங்கே வந்து. சூப்பர், 3 முட்டை இட்டிருக்கிறான். சரி, அவனை தொந்தரவு பண்ண வேணாம், நாம் வேறு இடத்துக்கு போயிடுவோம். எப்படி பாருங்க, அவனுக்கு ஒரு அறிவு இருக்குது. இந்த இலை உதிரங்காட்டியும் அவன் முட்டையிட்டு குஞ்சு பறித்து போயிடுவான்.
இதுதான் என்னுடைய காடு. காட்டை சுற்றி மரம் நிறையா வச்சுருக்கிறேன். இங்கே தான் நான் தங்கிக்குவேன். அப்புறம் என் காட்டில் சீத்தாப்பழம் வந்திருக்கான்னு போய் பார்க்கலாம். மரங்களின் மாநாட்டுக்காக நான் சென்னை போயிட்டேன். 4 நாள் ஆயிடுச்சு வரத்துக்கு. அதனால் எங்கள் ஆள் காய் வச்சுக்கிறானான்னு பார்ப்போம். ஓய், வச்சுக்கிறான் வச்சுக்கிறான். என்னடா உன் பிள்ளைங்கள பறிச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இலுப்ப மரம். இந்த மரத்தை பற்றி நான் ஒரு நாளைக்கு தனி காணொலியே போடுறேன், அவ்வளோ சிறப்பு இருக்குது. இங்கே பார்த்தியா செம்மரம் எவ்வளோ பெருசு வளர்ந்துட்டான். இவனை வச்சு 3 வருஷம் ஆகுது என் காட்டுக்கு கொண்டு வந்தேன். நல்லா பெருசாகிட்டான். இங்கே ஒரு காய் இருக்குது. அப்படியே இல்லை போவேண்டா. டோய், இங்கே ஒரு பாரு. நிறையா. நன்றிடா நன்றிடா, நிறையா பழத்தை கொடுத்துருக்க இந்த சீசனு.
சரி, அங்கே ஒன்று இருக்குது. மேலே பாரு, மேலே பாருங்க, அணில் சாப்பிட்டு போயிருக்குது. தெரியுதுங்களா? நல்லா சாப்பிட்டுக்கிறான். எவ்வளோ பெரிய பழத்தை நம்மளால் சாப்பிட்டு போய்க்கிறான் பாருங்க. பரவாயில்ல பரவாயில்ல. சரி, இன்னும் மேலே பழங்களாம் இருக்குது. இதெல்லாம் அணிலுக்கு விட்டுறலாம். இவனை வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வருஷம்தான் இருக்கும். இவனும் காப்புக்கு வந்துட்டான். நல்லா பழுத்து இருக்குது, அறுத்துருவோம். இந்த மாதிரி லைட்டாக ஒரு சிகப்பு கலந்த மாதிரி லைட்டாக வருங்க. அது வந்தாலே அறுத்துடலாம். இது பழுப்பு வச்சாலே அறுத்துடலாம். இங்கே பாருங்கள், நம்மால் சாப்பிட்டு போயிட்டான். ரைட்டு, சாப்பிட்டு போகிறான், மகிழ்ச்சி. இந்த பனை பார்த்திங்கன்னா நான் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது. இப்போ என் உயரம் வந்து நிற்கிது. நல்லா வளர்ந்துருக்குறான், நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிறான். மலைநெல்லி இவனை வச்சு 2 வருஷம் ஆகுது. இப்போ தான் குட்டியாக இருக்கிறான். சீக்கிரம் வளருடா டேய். இவனும் காய் வச்சிருக்கிறான், நல்ல காயாக வச்சிருக்கான். அறுப்போம். இங்கே விட வாடா. சிறப்புடா சிறப்புடா. நீ இந்த வருஷம் நிறைய காய் வச்சிருக்கிற, பரவாயில்ல. இவனை மறிச்சு வச்சு ஒரு 4 வருஷம் ஆகுது. இவனும் காப்புக்கு வந்துட்டான். மேலே காய் இருக்குது.
சரி, இன்னும் ஒரு 4-5 நாள் ஆகட்டும். இவனும் நிறைய காய் வச்சுக்கிறான். அறுக்கலாமா? மேலே இருக்குது, அவனும் அறுக்கலாம், இவனை விட்டுறலாம். வலிக்கணுமே, சாரிடா, வலிக்கும் உனக்கு. வச்சிருக்கிறான் காய். அச்சோ, சாரிடா சாரிடா, அவன் கையை உடச்சிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோடா. இதுவும் உடஞ்சிருச்சு, ரெண்டாக உடச்சிவிட்டேன். நல்ல பழங்களை கொடுத்துருக்குறான், ஆனால் நான் உடச்சிவிட்டேன் அவனை. இவனும் காப்புக்கு வந்துட்டான். பாருங்க, அழகழகாக காய் வச்சிருக்கிறான். நம்ம அணில் வந்து சாப்பிட்டாரு. நிறைய சாப்பிட்டுக்கானுங்க, சூப்பராக. இந்த கொய்யா நாட்டு கொய்யா, சிவப்பு கொய்யா வச்சுருக்கிறேன். இவனை வச்சு 4 வருஷம் ஆகுது. சீக்கிரம் பெருசாக வருவாடி, உனக்கு பின்னாடி வந்தவங்கன்னா உன்னை விட உயரமாக வளர்ந்துட்டானுங்க. முருங்கை பாருங்கள், நான் அந்த அன்னைக்கு சூப் வச்சு குடிப்பேன். இவன் தான் எனக்கு நிறையா முருங்கை தலையை தருவான். இது அஸ்தம்பட்டி ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வாங்கினேன் கருங்காலி மரம் வந்து கொடுத்தாங்க. இவனும் நல்லா பெருசாக வளர்ந்துருக்குறான். தேக்கு காடு பூரா கிட்டத்தட்ட ஒரு 40 தேக்கு வச்சுருக்கிறேன். இவனுங்க ரொம்ப உயரமாக வளர்ந்துட்டானுங்க. என் கூட வாங்கினவங்களுக்கெல்லாம் ஆள் உயரம் தான் இருக்குது. ஒரு 3 வருஷம்தான். தெரியுதுங்களா, காடு பூரா தேக்கு எவ்வளோ பெருசு இருக்குதுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நான் மாம்பழம் சாப்பிட்டுட்டு கொட்டை போடு முளைக்க வச்ச மாமா கன்று தான் இது. இவனும் நல்லா பெருசாக வந்துட்டான். அநேகமாக அடுத்த வருஷம் காப்புக்கு வந்துடுவேன்னு நினைக்கிறேன். என்னடா அடுத்த வருஷம் காப்புக்கு வந்துடுவியா?
இந்த வருஷமே பாருங்கள், அந்த பூவுக்கான இது வச்சுருக்கிறான். ஆனால் காப்பு வரல. அடுத்த வருஷம் கண்டிப்பாக இவன் காப்புக்கு வந்துடுவான். கிளிமூக்கு மாம்பழம், தென்னங்கன்று. இவனை பார்த்தீங்கன்னா நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து முளைக்க வச்சுருந்தேன். இப்போ கொண்டு வந்து காட்டில் வச்சுக்கிறேன். பெரிய தேங்காயாக வரும். பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரைஞ்சி கணத்தில் வரும். இது பார்த்திங்கன்னா மகோகனி இப்போ தான் வச்சுருக்கிறேன். ஏற்கனவே வச்சது பாருங்கள் எவ்வளோ உயரங்கிறானே. இது பார்த்திங்கன்னா புறா கூடு காட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 40 ஜோடி வளர்க்கலாம், அவ்வளோ பெரிய புறா கூடு. அப்புறம் தேனி பெட்டி, ஒரு 6-7 தேனி பெட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பராமரிப்பு பண்ண முடியல, நான் வெளியில் போய்கிட்டு. இதுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும். இங்கே ஒரு பெட்டி, அங்கே ஒரு பெட்டி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு செம்மரம் இருக்குது. எவ்வளோ பெருசாகிட்டான் ஆள். அதுதான் இந்த காட்டில் வச்ச நான் மொதல் வச்ச புளிய மரம். அவங்களுக்கு என் பாட்டி பேரை வச்சுருக்கிறேன், சுந்தரம்மாளுங்கிற பேரை வச்சுருக்கிறேன் அவங்களுக்கு. இதுதான் இவனுக்கு பார்த்தீங்கன்னா வயசு வந்து ஒரு 14 வருஷம் ஆகுது என்கிட்ட வந்து. சாரி, ஆலமரம். அந்த சின்ன மரத்துலேயே விழுது வர வைப்பாங்களே அந்த மரம். இவன் ஆல்ரெடி கொஞ்சம் ஏதாவது விழுதுலாம் பாருங்க வந்திருக்கா, வந்துட்டான். பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் நுழைவாயிலில் வைப்பாங்களாம் இதை. இதில் விழுது வந்து காப்பு வந்துச்சுன்னா பல லட்ச ரூபாய்க்கு போகும் இந்த மரக்கன்று. கன்றுன்னு சொல்ல முடியாது, பெரிய மரம் தான் இவன். அப்புறம் இங்கே ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க. இவன் வந்து இவனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 9 வருஷம் ஆகுது. அவன் நண்பனோட அதில் பின்னி பிணைஞ்சு கிடக்குறான். இது பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் ரெடி பண்ணியிருக்கேன் நான். இந்த 5 அடி ரிங்கு எடுத்து ஒரு 6 7 ரிங்கு வச்சு அப்படியே பூசிட்டேன். இனிமேட்டு என் காட்டுக்கு தேவையான தண்ணிகளை இதில் தான் கொடுக்கணும். இவன் வந்து ஒரு 6 மாதம் ஆகுது. மஞ்சள் கடம்பை மரம். அது மாதிரி இது பார்த்திங்கன்னா வெட்டி வேர் பைப்பில் நடவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா மண்ணில் நடவு பண்ணால் அது ஆழமாக வெட்டி எடுக்கிறது ரொம்ப சிரமம். இது பைப்பில் எல்லா உரங்களையும் போட்டு மேலே பைப்பை வச்சுக்கிறேன்.
எவ்வளோ பெரிய இதாக தான் இருந்தது. எங்கள் வீட்டு மாடுகளை கூப்பிட்டு வந்து காட்டில் விட்டுருந்தேன். அவனுங்கெல்லாம் சாப்பிட்டானுங்க. அவனுங்க சாப்பிட்டு மீதி விட்டு போய்க்கிறானுங்க. அவ்வளோதான், இன்னும் ஒரு மாதத்தில் வேர் எடுத்துடலாம். வேர் பார்த்திங்கன்னா இவ்வளோ நீளத்துக்கு கிடைக்கும். கீழே வரைக்கும் வேர் வந்துடும். நாம் எடுத்து மாலை கட்டலாம், அப்புறம் சென்ட்டு தயாரிக்கலாம், அப்புறம் தண்ணியில் போட்டு குடிக்கலாம் இதனோட வேருங்களை. அப்புறம் நாரை பின்னி நாரை வந்து அவர் பின்னல் மாதிரி ரெடி பண்ணி தேய்ச்சி தண்ணி ஊற்றிக்கலாம். நிறையா பண்ணலாம். இது வந்து நாவல் மரம். இவனுக்கு வயசு 4 ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் இவனும் காப்புக்கு வந்துடுவான்னு நினைக்கிறேன். அவனை விட இவன் நல்லா வளர்ந்துட்டான். இது பார்த்திங்கன்னா நான் இந்த ஆட்டையம்பட்டி பகுதியில் ரோட்டோரமாக இருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட்டின் ஷேப்பில் இதனோட காய் வரும். அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா ஒரு 20-25 முத்துக்கள் இருக்கும். அது ஹோமியோபதி மருத்துவத்தில் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம குச்சிக்கிழங்கு செடி மாதிரியே தான் இருக்கும். ஒரு சிகப்பு கலரில் பெரிய பழம் வரும் இதில். அந்த வந்து தேங்காய் டேஸ்ட் இருக்கும் அதனுடைய விதைகள் சாப்பிடும்போது. இது ஒரு நீர் மருது. இவனும் 4 அகில் வகையை சார்ந்தது. இது பார்த்து காய் வந்துருச்சு. நானும் இன்றைக்கி தான் பார்க்குறேன். காய் தெரியுதுங்களா? சூப்பரா காய் வந்ததே எனக்கு தெரியாது. இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். இந்த தேக்கு பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக வளர்ந்துருக்குது. ஏன்னா நான் காட்டை அப்படி சுத்தம் பண்ணலை, இயற்கையிலே விட்டுட்டேன். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்ன்ட்டு விட்டுட்டேன். ஆனால் நல்ல மகசூல் கிடச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா அத்தி மரம். நான் காட்டில் பார்த்திங்கன்னா 4 வகையான அத்தி மரம் வச்சுருக்கிறேன். கோணக்காய் போன வருஷம் காப்புக்கு வந்தான். சிகப்பு காய். இது என் ஃப்ரெண்டோட அம்மா எனக்கு கொடுத்தாங்க கோணக்காய். அதை வந்து முளைக்க போட்டு கொண்டு வந்து நடவு பண்ணியிருக்கேன். அடுத்த வருஷம்லாம் நிறைய காப்பு வரும், இவனும் கொடுப்பான். இது பார்த்திங்கன்னா சின்ன நாவல். சின்ன நாவல் வச்சுருக்கிறேன். இவனும் நல்லா வளர்ந்துட்டான். அப்படியே கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா ஆடாதோடா. இது ஒரு டாக்டர் வீட்டில் இருக்கிறதா சொல்லுவாங்க. இதை வச்சுருந்தா ஒரு டாக்டர் வீட்டில் இருக்கிற மாதிரி அப்படிம்பாங்க. இதை மாதந்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு எந்த நோயுமே வராது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா மல்பெரியன் பட்டு. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வேலி பயிராக பண்ணிருக்கிறேன். இது வந்து எங்கள் மாட்டுகளுக்கு தீனியாகவும் இதில் பழங்கள் நிறையா வரும். அதெல்லாம் நாங்கள் பறித்து சாப்பிடுவோம். அப்புறம் சின்ன சின்ன சிட்டுக்குருவிங்கெல்லாம் இதில் கூடு கட்டி வாழும்.
இந்த அங்கே ஒரு கோணக்காய் மரம் இருக்குது. அவனும் போன வருஷம் நல்லா காய்ப்பு கொடுத்துருந்தான். சிகப்பு கோணக்காய் அவ்வளோ ரத்த கலரில் இருக்கும். அது பார்க்க டேஸ்ட்டும் அப்படி தான் சூப்பராக இருக்கும். அப்புறம் அப்படியே காட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா கிழுவை பயிரிட்டுருக்கிறேன், வேலி பயிராக. இது வெள்ளாடுங்களுக்கும், இது பேர் பிள்ளை வளர்த்திம்பாங்க. இன்னும் நல்லா வளர்ந்துருக்குறானுங்க. இது நான் வெளியிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்து நட்டேன். ஆனால் கொஞ்சம் தான் கொண்டு வந்தேன், இப்போ நிறைய உற்பத்தி பண்ணிட்டேன். வேணுங்கிறதையும் என்னை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம், இலவசம்தான். இதுதான் என்னுடைய வீடு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம், அழகாக இருக்கும். காட்டை சுற்றி மரம், நடுக்காட்டில் சாலை போட்டிருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டியோட பேர் வெள்ளச்சி, அவங்க பேரை வச்சுருக்கிறேன். இவங்களையும் சுந்தரமாவன் தான் மொத மொத நான் இந்த காட்டில் வச்சேன். இவங்க காப்புக்கு வந்துட்டாங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய காய் வச்சுருக்குறாங்க. இந்த வருஷம் தான் இவ்வளோ காய் வச்சுருக்குறாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வெள்ளச்சி பாட்டி உங்களுக்கும் நிறைய நிறைய நன்றிகள். இங்கேயும் கோணக்காய் செடி பெருசாகிட்டு இருக்குது. இவனை வச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. அத்தி மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசு. இவங்கெல்லாம் நான் 2 வருஷத்தில் காப்புக்கு வந்துடுவாங்க. வாழை, நான் இங்கே காட்டுக்கு வந்து எப்போ எதாவது சாப்பிட்றதா இருந்தாலும் இந்த வாழை இலையில தான் சாப்பிடுவேன். இவன்கிட்ட தான் நிறைய வாழை இலையாக இருப்பேன். அப்படியே சாலைக்கு போவோமா? இதுதான் என் வீடு. கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இது காட்டை சுற்றி போகிறதுக்காக வலை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இது நாங்களே செஞ்ச அடுப்பு, ராக்கெட் அடுப்பு. இது செம்ம வேகமாக எரியும். இதில் வந்து இந்த விறகு கட்டையை போட்டு பற்ற வச்சு விட்டோம் அப்படின்னா இந்த அடியில் வந்து சாம்பல் கொட்டிடும். இந்த பக்கம் விறகு வைக்கலாம். என்ன சொல்கிறதுன்னா கேஸை விட வேகமாக எரியும். நான் இதில் தான் சமைச்சு சாப்பிடுவேன். நேற்று பாரு என் தம்பிங்கெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்டு குண்டாவெல்லாம் கழுவு கூடலாம் வச்சுட்டு போய்க்கிறானுங்க. பானை தண்ணி, இந்த தண்ணி தான் நான் விரும்பி குடிப்பேன், நல்லாயிருக்கும். ஊஞ்சல் அவுத்து வச்சுக்கிறேன், நானே செஞ்ச ஊஞ்சல்.
என் டெடிபியர் இது என் தங்கச்சி எனக்கு கொடுத்தது. எப்பவும் என் கூட தான் இருக்கும். ஓகே நண்பர்களே, அப்புறம் இன்னொருத்தனை காட்டாமல் விட்டுட்டேன். கெலாக்கா கெலாக்கா செடி வச்சுருக்கிறேன். இவனும் இன்னும் இப்போ தான் குட்டியாக இருக்கிறான். இது காடு பூரா நிறைய நடவு பண்ணியிருக்கிறேன். சிகப்பு கலர் கெலாக்கா. போய் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாலையில் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து உறங்க வேண்டியது தான். என் ஊஞ்சல் தயாராக இருக்குது. இது நானே பின்னின ஊஞ்சல். கொஞ்சம் தண்ணி குடிப்போம். என் தம்பிங்கெல்லாம் சமைச்சிட்டு சட்டியெல்லாம் கழுவி வைக்காமல் போயிட்டானுங்க. பா, பானை தண்ணி பானை தண்ணி தான், நல்ல டேஸ்ட். ஓகே, தூரியில் கொஞ்ச நேரம் படுப்போமா? உண்மையிலே சூப்பர் தாங்க. ஓகே, நான் தூங்க போகிறேன். டாட்டா.